Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hour, work at your just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification and WhatsApp number triple nine four one zero four one six zero. Mobile based job, earn money online, part time job, jobs in Tamil Nadu.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இது ஒரு சயின்ஸ், யாரும் நம்ப மாட்டாங்க, நம்பினா சக் வெற்றி அடைவாங்க. எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொருவரும் தான் வாழும் வாழ்க்கைக்கு அவரது எண்ணங்களே காரணமாகும். தான் புத்திசாலி, பலசாலி, பணக்காரன் என்று தன்னை ஒருவர் எண்ணிக்கொண்டால் அது போலவே அவர் ஆகிறார். அதே போல தான் ஒரு மக்கு, ஏழை என்று எதிர்மறையாக எண்ணும்போது அவர் அப்படியே வாழ்கிறார். எண்ணங்கள் நம் வாழ்க்கையை எப்படி மாற்றுகின்றன என்பது பற்றி நாம் நமது எண்ணங்களில் மிகவும் கவனம் வைக்க வேண்டும். ஆங்கில நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியர் கூறியது போல, எண்ணங்கள் தான் வார்த்தைகளாக வருகின்றன, அவை செயல்களாக மாறுகின்றன, அதுவே ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன என்பது எவ்வளவு உண்மையானது. எல்லாவற்றிற்கும் அடிப்படை எண்ணங்கள்தான். எனவே எண்ணங்கள் புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அவை நேர்மறையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்க வேண்டும். நேர்மறையான சிந்தனை மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கு வித்திடும். ஒருவர் எண்ணும் எண்ணங்களுக்கு அவரே பொறுப்பு. எண்ணங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை உணர வேண்டும். அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் இந்த மாதிரி நினைப்பதற்கு நான் பொறுப்பல்ல என்று யாரும் தட்டி கழிக்க முடியாது.
ஒருவர் பிறப்பால் ஏழையாக இருந்தாலும் நான் ஒரு பணக்காரன் ஆக வேண்டும் என்று விரும்பினால் அவர் முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டியது தனது எண்ணங்களைத்தான். என்னாலும் ஒரு செல்வந்தனாக முடியும் என்று தீவிரமாக அவர் நம்பினால் அவருடைய செயல்பாடுகள் மாறும். வாழ்வில் ஒரு இலக்கை அமைத்து கொண்டு அதை நோக்கி அவர் செல்வார். முடிவில் அவர் எண்ணியபடியே செல்வந்தன் ஆவார். எண்ணங்கள் அவரை அந்த அளவு உயர்த்தி கொண்டே போய் வைக்கும் போக வைக்கும். ஒருவர் விமர்சனத்தை விலக்காமல் அது தனது வளர்ச்சிக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நேர்மறையான அல்லது எதிர்மறையான பின்னூட்டங்களை கற்றுக்கொள்ள தன்னை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உயர்ந்து சந்தோஷம் அடைய வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.